அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதியோடு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியோ அல்லது ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியோ அல்லது பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியோ சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு லாட்டரி மூலம் திடீரென்று நல்ல பண வரவு கிடைக்கும் என்று ஒரு ஜோதிட சாஸ்திரம் சொல்கின்றது. அதன்படி மேஷம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே இரண்டாம் இடத்திலே இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரனோடு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதிய ஆகிய சூரியனோ அல்லது அந்த சுக்கிரனோடு ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானோ அல்லது அந்த சுக்கிரனோடு பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானோ சேர்ந்திருந்தால் மேஷம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலே சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்திருந்தாலும் அல்லது சுக்கிரனும் குரு பகவானும் சேர்ந்திருந்தாலும் அல்லது சுக்கிரனும் சனி பகவானும் சேர்ந்திருந்தாலும் அந்த மேஷம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு லாட்டரி மூலம் திடீரென்று நல்ல பண வரவு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷப இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அவனோடு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியும் புத பகவானே, அந்த புத பகவானோடு ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானோ அல்லது பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானோ சேர்ந்திருந்தால் ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலே புதனும் சனியும் சேர்ந்திருந்தாலும் அல்லது புதனும் குருவும் சேர்ந்திருந்தாலும் அந்த ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு லாட்டரி மூலம் திடீர் நல்ல பணவு கிடைக்கும், பண வரவு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலே சந்திர பகவானோடு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரனோ அல்லது ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானோ அல்லது பதினொன்றாம் இடமாகிய மேசத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானோ சேர்ந்திருந்தால் மிதுனம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலே சந்திரனோடு சுக்கிரனோ அல்லது சந்திரனோடு சனி பகவானோ அல்லது சந்திரனோடு செவ்வாயோ சேர்ந்திருந்தால் அந்த மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு லாட்டரி மூலம் திடீரென்று நல்ல பண வரவு கிடைக்கும். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவானோடு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் சேர்ந்திருந்தாலோ அல்லது அந்த சூரியனோடு ஒன்பதாம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானோ அல்லது பதினொன்றாம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானோ சேர்ந்திருந்தால் கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே இரண்டாம் இடத்திலே சூரிய பகவானோடு சுக்கிரன் செவ்வாய் பகவானோ அல்லது சூரியனோடு குரு பகவானோ அல்லது அந்த சூரியனோடு சுக்கிர பகவானோ சேர்ந்திருந்தால் சூரியன் ஓடு செவ்வாயோ அல்லது சூரியனோடு குருவோ அல்லது சூரியனோடு சுக்கிரனோ சேர்ந்திருந்தால் கடகம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு லாட்டரி மூலம் நல்ல பண வரவு கிடைக்கும். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே இரண்டாம் இடத்திலே அதிபதியாகிய புத பகவானோடு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் சேர்ந்திருந்தாலும் அல்லது அந்த இரண்டாம் இடத்திலே அந்த புத பகவானோடு ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாக செவ்வாய் பகவான் சேர்ந்திருந்தாலும் அல்லது அந்த இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாகிய புதவனோடு அந்த பதினொன்றாம் பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியாக புத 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 பகவான் என்பதனாலே சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே இரண்டாம் இடத்திலே புதனும் குருவும் சேர்ந்திருந்தாலும் அல்லது புதனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தாலும் அந்த சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு லாட்டரி மூலம் நல்ல பண வரவு கிடைக்கும் என்பதாகும். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே இரண்டாம் இடத்திலே சுக்கிர பகவானோடு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் சேர்ந்திருந்தாலும் அல்லது அந்த சுக்கிரனோடு ஒன்பதாம் இடமாகிய சுக்கிரனும் சேர்ந்திருந்தாலும் அல்லது பதினொன்றாம் இடமாகிய சந்திரன் கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திரன் சேர்ந்திருந்தாலும் கன்னி லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலே சுக்கிர பகவானோடு சனி பகவான் சேர்ந்திருந்தாலும் அல்லது சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்திருந்தாலும் அந்த ஜாதகருக்கு லாட்டரி மூலம் நல்ல பண வரவு கிடைக்கும் என்பதாகும். அதுபோல துலாம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருக்க அந்த செவ்வாய் பகவானோடு ஐந்து கூடிய சனி பகவான் சேர்ந்திருந்தாலும் அல்லது அந்த செவ்வாய் பகவானோடு ஒன்பதாம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாக புத பகவான் சேர்ந்திருந்தாலும் அல்லது அந்த செவ்வாயோடு பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் சேர்ந்திருந்தாலும் துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே இரண்டாம் இரண்டாம் இடத்திலே செவ்வாயும் சனியும் சேர்ந்திருந்தாலும் செவ்வாயும் புதனும் சேர்ந்திருந்தாலும் அல்லது செவ்வாயும் சூரியனும் சேர்ந்திருந்தாலும் அந்த துலாம் லக்னத்திலே பிறந்தவர்கள் வாழ்க்கையிலே லாட்டரி மூலம் நல்ல பண வரவு கிடைக்கும். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே இரண்டாம் இடத்திலே குரு பகவானோடு ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாகிய சந்திரன் சேர்ந்திருந்தாலும் அல்லது பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் சேர்ந்திருந்தாலும், விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே இரண்டாம் இடத்திலே குரு பகவானும் சந்திரனும் சேர்ந்திருந்தாலும் அல்லது குரு பகவானும் புத பகவானும் சேர்ந்திருந்தாலும் அந்த விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு லாட்டரி மூலம் நல்ல பண வரவு கிடைக்கும் என்பதாகும். அதுபோலவே தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே இரண்டாம் இடத்திலே சனி பகவானோடு செவ்வாய் பகவான் சேர்ந்திருந்தாலும் அல்லது அந்த சனி பகவானோடு சூரிய பகவான் சேர்ந்திருந்தாலும் அல்லது அந்த சனி பகவானோடு சுக்கிரன் சேர்ந்திருந்தாலும், தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே இரண்டாம் இடத்திலே சனியும் செவ்வாயும் சேர்ந்திருந்தாலும் அல்லது சனியும் சூரியனும் சேர்ந்திருந்தாலும் அல்லது சனியும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தாலும் அந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையிலே லாட்டரி மூலம் நல்ல பண வரவு கிடைக்கும் என்பதாகும். அதுபோலவே மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் இரண்டாம் இடத்திலே சனி பகவானோடு சுக்கிரன் சேர்ந்திருந்தாலும் அல்லது அந்த சனி பகவானோடு புதன் சேர்ந்திருந்தாலும் அல்லது அந்த சனி பகவானோடு செவ்வாய் பகவான் சேர்ந்திருந்தாலும் மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே இரண்டாம் இடத்திலே சனியும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தாலும் அல்லது சனியும் புதனும் சேர்ந்திருந்தாலும் அல்லது சனியும் செவ்வாயும் சேர்ந்திருந்தாலும் அவருக்கு லாட்டரி மூலம் நல்ல பண வரவு கிடைக்கும் என்பதாகும். அதுபோலவே கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலே குரு பகவானோடு புத பகவான் சேர்ந்திருந்தாலும் அல்லது அந்த குரு பகவானோடு சுக்கிரன் சேர்ந்திருந்தாலும் அல்லது அந்த குரு பகவானோடு குருவும் சேர்ந்திருந்தாலும் கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த இரண்டாம் இடத்திலே குரு பகவானோடு புதன் சேர்ந்திருந்தாலும் அல்லது சுக்கிரன் சேர்ந்திருந்தாலும் அந்த கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே லாட்டரி மூலம் பண வரவு கிடைக்கும் என்பதாகும். அதுபோலவே மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே இரண்டாம் இடத்திலே செவ்வாய் பகவானோடு சந்திரன் சேர்ந்திருந்தாலும் அல்லது அந்த செவ்வாய் பகவானோடு ஒன்பதுக்குடைய செவ்வாய் பகவான் சேர்ந்திருந்தாலும் அல்லது பதினொன்றுக்குரிய சனி பகவான் சேர்ந்திருந்தாலும் மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே இரண்டாம் இடத்திலே செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்திருந்தாலும் அல்லது செவ்வாயும் சனியும் சேர்ந்திருந்தாலும் அந்த மீனம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே லாட்டரி மூலம் நல்ல பண வரவு கிடைக்கும் என்பதாகும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலே அந்த இரண்டாம் இடத்திற்கு அதிபதியோடு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியோ அல்லது ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியோ அல்லது பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியோ சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு லாட்டரி மூலம் நல்ல பண வரவு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமகம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.